வணக்கம் மக்களே, இது சனிக்கிழமை காலையில் நம்மளுக்கு என்னென்ன பற்றி சரி இந்த வரப்பெல்லாம் வெட்டி விட்டுட்டு இந்த காட்டை ஒரு உழவு ஓட்டி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 9 மணிக்கிட்ட வந்தாச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பன்னீர் அதிகமாக இருக்குது, அதனால கொஞ்சம் ஈரமாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 9 மணிக்கிட்ட வந்துட்டோம். என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா வந்து வரப்பு ஃபுல்லாக வந்து மொத்தம் வந்து வரப்புன்னா ஒரு 4 பக்கம் வெட்டுவோம். ஒரு பக்கம் சொட்டு நீர் பைப் வச்சதுனால அதில் கணக்கில் வராதனால ஒரு 3 பக்கம் வரப்பெல்லாம் ஃபுல்லாக வெட்டி போட்டு மண்ணெல்லாம் உள்ளே இழுத்து போட்டு நம்ம உழவு ஓட்டி விட்டோம்னா வேலை முடிஞ்சுச்சு. வரப்பு வெட்டி விட்டு உள்ளே இருக்கிற புல்லெல்லாம் இப்போ ஃபுல்லாக வந்து எடுத்து போட்டு ஃபுல்லாக நம்ம வந்து வேலையை ஆரம்பிக்க வேண்டியது தான். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு like, share, subscribe தட்டி விடுங்க. அப்போ தான் நம்ம youtube சேனலில் ஒரு வழியாக நம்ம ஒரு 23,000 subscribe மேலே இருக்கும். அது இன்னும் கொஞ்சம் க்ரோ ஆக கொஞ்சம் உங்களோட ஹெல்ப் தேவை. இது வரை நீங்கள் ஒரு like, share, சப்ஸ்கிரைபுக்கும் நம்மளுக்கு அடுத்தடுத்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். கிட்டத்தட்ட நம்ம பிளாக் போட்டு கிட்டத்தட்ட ஒரு 2.5 மாதத்துக்கு மேலே ஆச்சு. இதை நம்ம ஒரு 2.5 மாதம் கேப் விட்டு பிளாகு நம்ம ஃபுல்லாக வந்து அந்த பக்கம் ஃபுல்லாக செதுக்கி போடாச்சு. அடுத்து என்னென்னா நம்ம இந்த சொட்டு நீர் கிட்ட பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிற மண்ணெல்லாம் ஃபுல்லாக வந்து இந்த பில்லு செதுக்கிறப்ப ஃபுல்லாக வந்து செதுக்கி விட்டோம். இந்த மாதிரி மண்ணு போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக வந்து தண்ணி அந்த உழுவுற இடம் வந்து இதான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மண்ணு போடுற வேலையை ஆரம்பிச்சாச்சு. அப்பதான் நம்மளை வந்து அடுத்த டைம் வந்து பில்லு செதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வசமாக இருக்கும்னு சொல்லிட்டு போடுற வேலையை ஆரம்பிச்சாச்சு. இந்த காட்டில் என்ன வந்து நம்ம வந்து வைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து மிளகாய் செடி தான் ஃபுல்லாக வந்து வைக்க போகிறோம். எப்படி வைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து 4 அடிக்கு ஒரு ஓஸ் போட்டு தான் வந்து வைக்க போகிறோம். இந்த லைனில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 31 பிளைன் ஓஸ் போட்டிருக்கோம். அது பார்த்தீங்கன்னா ஒன்று விட்டு ஒன்று ஒரு கடி ஒரு பிளைன் ஓஸ்க்கும் இன்னொரு பிளைன் ஓஸ்க்கும் கிட்டத்தட்ட வந்து 2 அடி கேப் இருக்குது. நம்ம ஒரு பிளைன் ஓஸில் அப்படின்னா கேட்டால் பைப்பு போட்டோம் அப்படின்னா அடுத்து ஒரு பைப் போட்டு அடுத்தது ஒரு பைப்பில் தான் வந்து போடுவோம். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 அடி கணக்கு வரும். ஒரு ஓட்டைக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு லைனுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 40 ஓட்டை வருது. அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 செடி வைக்கலாம். அப்படியே ஃபுல்லாக வந்து எல்லாம் இழுத்து போட்டு வந்துட்டோம். வெயில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 11:30 கிட்ட ஆச்சு. வெயிலும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா அடிக்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு கொட்டு இருந்துச்சு. அதை விட ஓட்டி விட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்துட்டோம். ஊசி கிளப்பில் எடுத்துக்கிட்டு ஊசி கிளப்பு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஒரு சால் ஃபுல்லாக ஓட்டி விட்டோம். அப்பயும் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக வந்து ஈரக்கதக இருக்கும். வண்டி ஃபுல்லாக மண் பிடிச்சிக்கிச்சு. அப்படியே ஒரு சால் ஓட்டி விட்டோம். ஒரு ஒரு மணி நேரம் காஞ்சதுக்கப்புறம் திருப்பி ஓட்ட வேண்டியதான். கண்டினியூஸாக ஒரு 2 மணி நேரம் ஊசி கலப்பை போட்டு ஓட்டணும்னு பார்த்தீங்கன்னா சரியான வலி, கை வலி எடுத்துக்கிச்சு. அது பக்கம் கொப்பளம் போட ஆரம்பிச்சிச்சு. ரொட்டாட்டர்னா பிரச்சனை இல்லைங்க, தாராளமாக ஓட்டிகிட்டு போகிறோம். அந்த ஊசி கலப்பைனா வண்டியை தூக்கி போட்டுட்டு போவோம். சரி, இது பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஹவர் விட்டுட்டு சரி ஒரு 3:30 கிட்ட ஓட்டிடலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வண்டி வந்து ஸ்டார்ட் பண்ணி ரெண்டாவது சால் ஓட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓட்டுற வழி பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணுறேன் ஸ்டார்ட் பண்ணுறேன் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. கொஞ்சம் கரெக்டாக ரேஸ்லாம் வச்சு சும்மா ஸ்டார்ட் பண்ணி விட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுற வழி ஆரம்பிக்க வேண்டியதுதான். இந்த ஊசிக்குள்ள போகிற அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் ஏகப்பட்ட வீட்டில் சொல்லியாச்சு. இந்த தென்னை மரத்தோட இந்த ஓரத்துலலாம் பார்த்தீங்கன்னா தாராளமாக வண்டி நல்லா ஒரு 2 அடி ஆழத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்மளால வந்து ஊசி கலப்பை எடுக்க முடியும். உங்களுக்கு தெம்பு இருக்கு அப்படின்னா உங்களால் பார்த்தீங்கன்னா 5 அடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கூட ஆளை எடுக்க முடியும். அந்த அளவுக்கு வந்து இந்த ஊசி கலப்போட பர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது இந்த ஊசி கலப்பை பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 7.5 ஹெச்பியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10.5 ஹெச்பி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களால் போட்டு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஆழம் போட்டு நல்லா ஓட்ட முடியும். இதே வந்து 9 ஹெச்பி இதே வந்து அழுத்தி பிடிச்சி ஓட்டுறங்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். இன்னும் 10 11 ஹெச்பிலாம் போட்டால் வந்து நம்ம வண்டி கண்ட்ரோல் பண்ணுறதோட வண்டி தான் வந்து நம்மளை கண்ட்ரோல் பண்ணுவோம். அந்த அளவுக்கு வந்து ஹீல்டு வந்து நம்மளுக்கு ஃபுல்லாக வந்து அவ்வளோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து எடுத்து கொடுக்கும். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஃபுல்லாக வந்து சைடில் ஒரு ரெண்டு பக்கம் வாக்கியில் போட்டு விட்டு மிளகாய் செடி வைக்கிற வீடியோ அடுத்த பார்ட்டில் வரும். இது வந்து ஃபஸ்ட்டு பார்ட். ரெண்டாவது பார்ட்டில் எப்படிலாம் ஓஸ் இழுக்கிறோம், எவ்வளோ டிஸ்டன்ஸில் எடுக்கிறோம், எப்படி செடி வைக்கிறோம், என்ன ஏதுங்கிறத அடுத்த ஒரு வீடியோவில் கண்டிப்பாக ஃபுல் பிளாக் இன்னும் ஒரு 2 டேஸில் கண்டிப்பாக வரும். நம்ம சேனலை subscribe பண்ணி பெல் ஐக்கன் ஆல்ல வைங்க. அப்பதான் நம்ம வந்து வீடியோ போட்டால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். அது போக நம்ம டெய்லி டெய்லி பார்த்தீங்கன்னா shorts மினிமம் வந்து ஒன்று அப்லோட் பண்ணுறோம், மேக்ஸிமம் ஒன்று, ரெண்டு, மூணு அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கோசரம் subscribe பண்ணி பெல் ஐக்கன் ஆல்ல வைங்க. அப்பதான் நம்மளுக்கு வந்து வீடியோ போட்டால் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஒரு வழியாக ஃபுல்லாக வந்து ஓட்டி விட்டுட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக முடிஞ்சுச்சு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ஈரம் கொஞ்சம் சரியாக போச்சு, கரெக்டாக போயிட்டு வந்துட்டு இருந்துச்சு. அதே இந்த பக்கம் தலை வர வர பார்த்தீங்கன்னா வந்து ஈரம் ஃபுல்லாக இருக்குது. வண்டி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மண் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. இது எதனால் அப்படி ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஃபுல்லாக வந்து களிமண் வயல். ஒரு இடத்துல பிடிச்சிச்சுன்னா அப்படின்னாவே ஃபுல்லாக வந்து கலவை ஃபுல்லாக வந்து ஃபுல்லாக பிக்கும். சரி, அதெல்லாம் ஃபுல்லாக ஓட்டி முடிச்சுட்டு வந்து குழவு கழட்டி ஃபுல்லாக வந்து ஊசிகள் க்ளீன் பண்ணி விட்டோம்னா வேலை முடிஞ்சுச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதை ஓட்டி முடிக்கவே கிட்டத்தட்ட ஒரு 1.25 மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. ஃபுல்லாக வந்து ரெண்டு சால் ஃபுல்லாக போட்டு அடிச்சு நவுத்தி விட்டோம். எந்த அளவுக்கு பாருங்க, ஃபுல்லாக வந்து மண் ஃபுல்லாக மக்க வச்சாச்சுன்னு. அடுத்த வீடியோ கண்டிப்பாக நம்ம செடி வைக்கிறோம் எப்படி என்னங்கிறத அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.